அனைவருக்கும் வணக்கம் லவ் ரிலேஷன்ஷிப் அண்ட் மேரேஜ் லைஃப் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு பெரும்பாலும் எப்படி இருக்கும் மேலும் இந்த கன்னி ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்யறது சிறப்பு எந்த ராசிக்காரர்கள் கண்ணி ராசிக்கு ஒரு பர்ஃபெக்டான லைஃப் பார்ட்னரா இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான இந்த ரொம்ப ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பக்கத்தில் இருக்க பெல்சன்ல கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போறது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் ஆக கிடைக்கும் கன்னி ராசி நம்முடைய ராசி அதிபதியா புதன் பகவான் வந்துருவாரு ம் அஸ்தம் சித்திரை இந்த நட்சத்திரங்களுக்குரிய ராசியா ராசி பார்க்கப்படுது ராசி ஒரு உபய தத்துவ ராசியா வரும் அதே போல பெண் தத்துவ ராசியா ராசி பார்க்கப்படுது பஞ்சபூதங்கள்ல நில தத்துவத்தில் உள்ளடக்குவோம் இரட்டை தத்துவ ராசியா வரும் அதே சமயத்துல புதன் பகவான் நம்முடைய ராசி அதிபதி அப்படிங்கறதுனால பொதுவாகவே இந்த கண்ணிராசியை சேர்ந்தவர்கள் ஒரு நல்ல புத்தி சாதரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து பொறுமையாக செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க அதே போல இந்த கன்னிராசியை சேர்ந்தவர்கள் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சிறந்து விளங்கக்கூடியவர்களாக மனிதர்களாக இருப்பாங்க தோற்றத்துல எப்போதுமே ஒரு இளமையும் பொலிவும் நிறைந்தவர்களாக இருப்பாங்க உயர்ந்த மனிதர்களோட மட்டுமே நட்பு கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க மேலும் இந்த கன்னி ராசிக்கு ஒரு குணம் இருக்கு அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையில நம்பி விட மாட்டாங்க தான் செய்ய வேண்டிய காரியத்தை கூட பிறர்கிட்ட கொடுத்து சோதித்து பார்த்த பிறகுதான் அந்த விஷயத்துல இறங்குவாங்க இந்த சோதனை மனப்பான்மை கரெக்டா இருக்கா அப்படிங்கிற அந்த செக்கிங் மைண்ட் செட் இதெல்லாம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் அடுத்ததா பாத்தோன்னா அந்த கன்னி ராசிக்காரர்கள் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்களா இருப்பாங்க யாராச்சும் இவர்களை புகழ்ந்து பேசிட்டாங்கனாக்கா அவங்க என்ன கேட்டாலும் இவங்க செஞ்சிருவாங்க அடுத்த அடுத்ததா அந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்தையும் டைரக்டா சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க சூசகமா சொல்ற அந்த விஷயம் எல்லாம் பிடிக்காது எதுவா இருந்தாலும் டைரக்டா சொல்லக்கூடிய ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட இருக்கும் குறிப்பா இவர்கள் யாரையாச்சும் காதலிக்கிறாங்கனாக்கா அவங்க கிட்ட டைரக்டா போய் சொல்லக்கூடிய தைரியம் இந்த கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு உண்டு பொதுவா அந்த கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் அதிகமா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க இது சில சமயங்கள்ல மற்றவர்களுக்கு சலிப்பு தன்மை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும் ஆனா தனக்கு நெருக்கமானவர்கள்ட்ட மட்டுமே இந்த கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப மனம் விட்டு பேசக்கூடியவர்களா இருப்பாங்க அதே போல அந்த கன்னி ராசியை சேர்ந்தவங்க எந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆழமா சிந்திக்க கூடியவர்களா இருப்பாங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமா சிந்திச்சு அதுல பிளஸ் ஆர் மைனஸ் எல்லாம் கரெக்டா அனலைஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் ஃபீல்டுல இறங்குவாங்க அதிகமான சுதந்திர மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க யாருக்கும் கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க சுதந்திரமா இருக்கணும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க ஏன்னா இவங்க இயல்பாவே பார்த்தோம்னா நிறைவானவர்களா இருப்பாங்க செய்யக்கூடிய வேலைகளை கச்சிதமா செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எல்லா கோணங்களும் காலங்களிலும் அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க பெரும்பாலும் மற்றவர்களுடைய உதவியை நாடி போக மாட்டாங்க இவங்களுக்கு என்ன தேவையோ அதை இவர்களே செய்து கொள்றதுக்கு முயற்சிகள் எடுப்பாங்க மேலும் மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே செயல்படுத்த மாட்டாங்க மற்றவர்கள் ஏதாச்சும் சொல்லி கொடுக்குறாங்கன்னா அதை அப்படியே காது கொடுத்து வாங்கிப்பாங்க அதை அப்படியே கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இவங்களுடைய ஸ்டைலுக்கு தகுந்த மாதிரி அதை செயல்படுத்துவாங்க அதுவும் இந்த கன்னிராசிக்கு உள்ள ஒரு தனித்துவமா பார்க்கப்படுது பொதுவாக புதன் பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய எல்லாருமே குறிப்பா கண்ணி மிதனம் இதெல்லாமே பார்த்தோம்னா நல்லா சிந்தித்து செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க எந்த ஒரு ஆழமான ஒரு சிந்தனை ஓட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும் அடுத்ததாக கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் கன்னி ராசிக்காரர்கள் விசுவாசமானவர்களாக இருப்பாங்க அது எந்த உறவாக இருந்தாலும் சரி பொதுவாக காதல் வாழ்க்கையில இவர்கள் விசுவாசமானவர்களாக இருக்காங்க அது மட்டும் குடும்ப சூழ்நிலைக்கும் இவர்கள் விசுவாசமானவர்களாக இருப்பாங்க தனக்கு யாராச்சும் அன்பு கொடுக்குறாங்கன்னா அதை அப்படியே பல மடங்கா திருப்பி கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க இவங்க ஒரு வாட்டி காதல் சார்ந்த விஷயங்களில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல அப்படியே ஸ்ட்ராங்கா இருப்பாங்க தன்னுடைய பார்ட்னரை பார்த்துட்டு இவங்க நமக்கு தகுதியானவர் அப்படின்னு ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து எக்காரணத்தை கொண்டு பின்வாங்க மாட்டாங்க அந்த காதல் வாழ்க்கையில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பொதுவாக கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிகமான ஆசைகள் அப்படிங்கிறது இருக்காது யாராச்சும் ஒருத்தவங்களை காதலிச்சாலும் நிறைவா உண்மையா கரெக்டா காதலிக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க எனவே இவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் ஒரு காதலே போதுமானது எனவே காதல் சார்ந்த விஷயங்கள்ல அதீத உண்மையானவர்களாக இருப்பாங்க பொதுவாக அந்த கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் யதார்த்தமானவர்களாக இருப்பாங்க அதனால நேர்மை தவறுறதுனால ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் இதெல்லாம் சரியா உணர்ந்தவர்களாக இருப்பாங்க புதன் பகவானுடைய ஆதிக்கம் அப்படிங்கிறதுனால பின்னாடி நடக்க போற விஷயத்த கூட முன்கூட்டியே யூகிக்க கூடிய ஒரு வல்லமை இவர்கள்ட்ட இருக்கும் அதனாலேயே பெரும்பாலும் பார்த்தோம்னா நேர்மை தவறாம சரியான பாதையில மட்டுமே பயணிக்க கூடியவர்களாக இருப்பாங்க எனவே காதல் சார்ந்த விஷயங்கள்ல நேர்மையானவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் நிச்சயமா இவர்கள் இருப்பாங்க மேலும் யாரையும் எளிதில ஏமாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இவர்களுக்கு சுத்தமா வராது அதே சமயத்துல எளிமையில ஏமாறவும் மாட்டாங்க ஏன்னா இவர்கள் பெரும்பாலும் யாரையும் நம்புறது கிடையாது தன்னிச்சையான தன்மை இல்லாதவர்களாக இருந்தாலுமே கூட பேரன்பு கொண்டவர்களாக இருப்பாங்க தனக்கு பிடித்தமானவர்கள் மேல அதிகமாக கோபப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க அவர்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க ஒருத்தர் காலம் முழுவதும் அவர்களை மறக்கவே மாட்டாங்க எந்த அளவுக்கு அளவுக்கு அவர்கள் காதல் காதல் கொண்டாங்களோ வரைக்கும் அதே நிச்சயமா இருக்கும் மேலும் இந்த கன்னி ராசியை சேர்ந்தவர்கள் தனக்கு மிகவும் பிடித்தமானவர்களை எப்போதுமே மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க தனக்கு பிடித்தவர்கள் தன்னால வருத்தம் அடையக்கூடாது கூடாது ரொம்ப கிளியரா இருப்பாங்க அதே சமயத்தில் இந்த கண்ணீராசிக்காரர்

டவுனா ஃபீல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மேலும் இந்த கன்னி ராசிக்காரர்கள் விளையாட்டு சில சமயங்கள்ல தோற்றம் அளிப்பாங்க ஆனா இவர்கள் எப்போதுமே விளையாட்டு தனமா இருக்கக்கூடியவர்கள் கிடையாது சில சமயங்கள்ல விளையாட்டு தனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் செய்வாங்க சில சமயம் யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனநிலையிலிருந்து சற்று விலகி வேடிக்கையானவர்கள் போல தோற்றம் அளிப்பாங்க ஆனா இந்த கன்னி ராசிக்காரர்கள் தனக்கு மிகவும் நம்பிக்கையானவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இப்படி எல்லாம் நடந்துப்பாங்க எல்லா இடத்துலயும் இதே போல இருக்க மாட்டாங்க இவங்க யாரை ரொம்ப அதிகமா நம்புறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி மட்டும்தான் விளையாட்டு விளையாட்டுத்தனமாகவும் இதை பத்தியும் கவலைப்படாம ரொம்ப ஃப்ரீயா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க ஆனா வெளிநபர்களிடம் பொதுவா பார்த்தோம்னாக்க பண்பாக நடந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க ரொம்ப மெச்சூரா மற்றவங்களுக்கு தோற்றம் அளிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க ஆனா இவங்க யாரு கூட ரொம்ப க்ளோஸா இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த ராசிக்காரர்கள் மிகவும் குழந்தைத்தனமானவர்கள் அப்படிங்கிறது ஆனா மற்றவர்களுடைய கண்களுக்கு இவர்கள் ரொம்ப மெச்சூரானவங்க போல தோற்றம் அளிப்பாங்க பொதுவா இருக்கக்கூடிய அந்த நவ கிரகங்கள்லேயே புதன் பகவான் மட்டும்தான் ஒரு பிளெக்சிபிளான கிரகம் எந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு தகுந்தார் போல தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தள்ளமை கொண்ட ஒரு கிரகம் ஆனா அந்த கண்ணீர் ராசிக்கு மட்டும் அது கொஞ்சம் அப்படியே விதிவிலக்கு மாதிரி ஒரு சில மாற்றங்களை சந்திக்கும் பொதுவா கண்ணீர் ராசி புதனுடைய ஆதிக்கத்தில் வரும் ஆனா கண்ணீ ராசிக்காரர்கள் இடத்திற்கு போல தன்னுடைய குணங்களை மாற்றி கொள்ளாதவர்களா இருப்பாங்க அதுவே மிதனத்துக்கு நாம பார்த்தோனாக்கா இடத்திற்கு தொகுந்தாற் போல மாறிக்கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க ஏன்னா மிதனமும் புதன் பகவான் அவுடைய ஆதிக்கத்தில் வரும் அது ஆண் தத்துவ ராசி கண்ணீராசி பெண் தத்துவ ராசியாக வரும் ஆனால் கண்ணீ ராசிக்காரர்கள் இடத்திற்கு தொகுந்தார் போல தன்னை மாற்றி கொள்ளாதவர்களா இருப்பாங்க இதனாலேயே பொதுவா மற்ற கூடிய கண்களுக்கு பெரியவர்கள் பெரிதும் மகிழ்ச்சியை விரும்பாதவர்கள் போல தோற்றம் அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஆனா உண்மை அது கிடையாது இவர்கள் எப்போதுமே பார்த்தோம்னாக்கா காதல் அன்பு வேடிக்கை உற்சாகம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அதிகமான ஈடுபாடு உடையவர்களாக இருப்பாங்க ஆனா அது பெரும்பாலும் வெளி வெளிக்காட்டிக்க மாட்டாங்க எல்லா இடத்துலயும் அதை எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க ஏன்னா இவர்கள் பெரும்பாலும் பார்த்தோம்னா சாத்தியமான எல்லா விளைவுகளையும் யோசித்து செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க அதனாலே பெரும்பாலான விஷயங்கள்ல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க ஏன்னா இவர்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரப்போதுன்னா அது முன்கூட்டியே யூகிக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கும் அதனாலேயே பெரும்பாலும் பிரச்சனைக்குரிய விஷயங்கள் இருந்து விலகி இருந்துருவாங்க எவ்வளவு பிஸியான ஷெட்யூல் இருந்தாலும் எவ்வளவு அதிகமான பணிச்சுமை இருந்தாலுமே தன்னுடைய காதலுக்குன்னு நேரத்தை ஒதுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க தன்னுடைய காதலுக்கு பிறகுதான் மற்ற அனைத்து விஷயமும் அப்படின்னு எண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க பொதுவாக அந்த கண்ணீர் ராசியை சேர்ந்தவர்கள் காதலை மதிக்க தெரிந்தவர்களா இருப்பாங்க தனக்கு பிடித்தமானவர்கள் கூட தான் அதிகமான நேரத்தை ஸ்பென்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க ஆழமாக நேசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த கண்ணீராசியை சேர்ந்தவர்கள் பொழுதுபோக்கா காதல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் செய்ய மாட்டாங்க இவங்க யாரு கூடயாச்சும் ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்கன்னா அந்த உறவுல ஏதாச்சும் ஒரு உண்மை தன்மை இருக்கணும் ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதனால போலியான உறவுகளை பெரும்பாலும் இவர்கள் வெறுப்பாங்க ஒருத்தராக இருந்தாலும் அவர்கள் நமக்கு ஆழமானவர்களாகவும் உண்மையானவர்களாகவும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க பெரும்பாலும் பார்த்தோம்னா அந்த கண்ணி ராசிக்காரர்கள் எல்லாரு கூடயும் சகஜமா பழகக்கூடியவர்களா இருப்பாங்க ஆனா இவர்களுடைய அந்த சர்க்கிள் லிமிட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கும் தனக்கு செட் ஆகாத இடத்துல இருந்து அழகா நழுவி வந்துருவாங்க அந்த ஒரு யுத்திலாம் எல்லாம் இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரியும் ஆனா காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தடவை முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல மிகவும் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க பொதுவா அந்த கன்னி ராசிக்காரர்களை பார்த்தோம்னா தன்னுடைய பார்ட்னரை ரொம்ப கூர்ந்து கவனிக்க கூடியவர்களா இருப்பாங்க பார்ட்னர் ஏதாச்சும் தவறு பண்றாங்கன்னா அதுக்கு சிறந்த ஆலோசனைகளை வழங்கி அவர்களை நல்வழிப்படுத்தி ஒரு நல்ல பொசிஷனுக்கு கொண்டு போறதே இவர்கள் ஒரு குறிக்கோளாக வச்சிருப்பாங்க அதனால எப்போதுமே தன்னுடைய பார்ட்னருக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க இது இந்த கன்னி ராசியை சேர்ந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த கெப்பாசிட்டி அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும் தான் வளரணும் அப்படின்னு நினைக்கிறதை விட தன்னுடைய பார்ட்னர் உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க ஓவராலா கண்ணி ராசியை பொறுத்தளவுல காதலுக்கு உகந்த ராசி தான் காதல் சார்ந்த விஷயங்கள்ல எண்ணமும் ஈடுபாடும் அதிகமா இருக்கும் பெரும்பாலும் இவர்களுக்கு காதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்குது அதே சமயத்துல உண்மையற்ற உறவுகளை இவங்க வெறுப்பாங்க ஒரு உறவாக இருந்தாலும் உண்மையான உறவா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க அதே சமயத்துல இவருடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கும்னாக்கா தன்னை அதிகமா நேசிக்கணும் தன்னுடைய பார்ட்னர் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க மற்றவர்களை விடவும் தன்னை அதிகமா நேசிக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு

திருமணத்திற்கு பிறகு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது நிச்சயமா இவர்களுக்கு ஏற்படும் இந்த கன்னிராசியை சேர்ந்தவர்கள் இவருடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமான மகர ராசிக்காரர்களை திருமணம் செய்யறது சிறப்பு மகர ராசிக்கும் கன்னிராசிக்கும் மன பொருத்தம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும் மகரத்திற்கு அடுத்தபடியா பார்த்தோனாக்கா ரிஷப ராசிக்காரர்களை திருமணம் செய்யறது சிறப்பு ஏன்னா நம்முடைய ராசிக்கு ஒன்பதாவது இடமா ரிஷப ராசி வந்துடும் ரிஷப ராசிக்காரர்களை அந்த கன்னிராசிக்காரர்கள் திருமணம் செய்யறது சிறப்பு ரிஷப ராசி கூடவும் மன பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும் ரிஷபத்துக்கு அடுத்தபடியா விருச்சகமும் ஆல்மோஸ்ட் ஒரு பாட்னரா இருப்பாங்க ஓவரால கன்னிக்கு ஒரு பர்ஃபெக்ட்டான மேட்ச்னாக்கா அது மகரம் மகரத்துக்கு அடுத்தது ரிஷபம் ரிஷபத்துக்கு அடுத்தது விரிச்சகத்தை நம்ம சேர்க்கலாம் விரிச்சகத்தை ஆப்ஷனல்ல வச்சுக்கணும் மகரம் ரிஷபம் ரொம்ப ஃபேவராக இருக்கும் மகர ரிஷபம் கன்னி ராசிக்கு ரொம்ப ஒரு ரிசூட்டபிளான பார்ட்னராக இருப்பாங்க ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது மகர ரிஷப ராசிக்கும் கன்னி ராசிக்கும் சிறப்பான முறையில் இருக்கும் ஓவரால் அந்த பதிவில் கன்னி ராசி பற்றிய ஒரு ஜென்ரல் ப்ளீக்ஷனையும் கண்ணி ராசிக்காரனுடைய காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களையும் இல்லை அந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு

பர்சனல் சார்ட்ல தோஷம் இல்லாம ரொம்ப கிளியரா இருக்குன்னாக்கா அப்போவுமே ஒரு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாற்றம் அடைகிறது வாய்ப்பு இருக்கு எனவே இது வந்துட்டு ராசிப்படி படி மனப்பொருத்தம் சார்ந்த விஷயங்கள் அதாவது மனநிலை எந்த ராசிக்கு எந்த ராசிக்கு ஒத்து வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன கிளியாரிட்டி தான் அந்த பதிவுல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நீங்க திருமண பொருத்தம் பார்க்கும்போது உங்களுடைய பர்சனல் சார்ட்டையும் உங்க பார்ட்னரோட பர்சனல் சார்ட்டையும் கம்போஸ் பண்ணி பாத்துக்கிறது தான் நல்லது ஏன்னா அந்த பதிவுல பொருந்துன்னு சொல்லி ராசிகள் கூட இந்த பர்சனல் சார்ட்டை பொருத்தும் போது அதுல ஸ்கோர் பண்ணலைன்னாக்கா இந்த மனப்பொருத்தமும் ஒரு சில மாற்றங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எனவே கிளியரான பிரிக்ஷனுக்கு உங்களுடைய பர்சனல் சாட்டையும் உங்க பார்ட்னரோட பர்சனல் சாட்டையும் கம்போஸ் பண்ணி பார்த்துக்கிறது தான் சிறப்பு மேலும் இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் ஜென்ரல் பிரிக்ஷனா இருந்தாலுமே உங்க லைஃபோட ஒரு பிப்டில இருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பொருந்தி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கிறத கமாண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் நம்முடைய ராசி பத்தி இன்னும் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம் அந்த பதிவுகளும் மிக விரைவில் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவோம் அந்த பதிவை நீங்க பாக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மேல நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி லக்னம் ராசி மேலும் நட்சத்திரம் இந்த மூன்றுக்குமான ஜென்ரல் பிரிடிக்ஷன் ரொம்ப டீடெயிலா பிரீஃபா ரிலீஸ் பண்ணிருக்கோம் அந்த பதிவுகளை நீங்க இன்னும் செக் பண்ணி பாக்கலன்னா அந்த பதிவுகளையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க உடைய ராசி லக்னம் மேலும் உங்களுடைய நட்சத்திரம் இந்த மூன்று பதிவுகளையும் நீங்க ஒரு வாட்டி பார்க்கும்போது போது உங்களுடைய வாழ்க்கை பற்றியே ஒரு சின்ன புரிதல் அப்படிங்கிறது அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும் அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு உங்க டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க இதோட நம்முடைய சேனல்ல கோச்சார பலன்களை ரொம்ப